மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகிற போது தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலான இடம் இருக்கிறது. மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகிற போது அரசுக்கு அரசு மருத்துவக் கல்லூரிகள் mbbs சேர்க்கைக்கு கூடுதலான இடங்கள் இருக்கின்ற போது ஒரு நீட்டு தேர்வு என்பது தமிழகத்தில் பிளஸ் டூ படித்து முடித்துவிட்டு டாக்டராக வேண்டும் என்று விரும்பக்கூடிய அந்த மாணவர்களுடைய மாணவர்களை கடுமையாக பாதிக்கிறது. அதே போல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்ஸ் என்று வருகிற போது டிஎம் எம்சிஹெச் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட பிரிவு படிப்புக்கு நூறு சதவிகிதம் நீட்டு தேர்வுக்குள் கொண்டு செல்வது என்பது அதுவும் அதுவும் தமிழகத்தை கடுமையாக பாதிக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் உருவாக்கியிருக்க நிறைவேற்றிருக்கிற அந்த நீட்டிலிருந்து தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துகிறேன். தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து கட்சிகள் நிர்பந்தித்த பிறகு, தமிழகத்து மக்களுடைய ஏகோபித்த அந்த முழக்கத்திற்கு பிறகு நீட்டு தேர்வில் வந்து தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்திற்கு ஜனாதிபதி ஒப்புதல் கொடுப்பதற்கு மத்திய அரசாங்கம் பிரதமர் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன். மூன்றாவதாக, இப்பொழுது mbbs முடித்து அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு எம்டிஎம்எஸ் அப்படிப்பட்ட கோர்ஸில் சர்வீஸ் பிஜி என்ற அடிப்படையில் கடந்த காலங்களில் டாக்டர்கள் சர்வீ அது அனுபவித்து வந்த அந்த உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் அரசு மருத்துவ பணியாற்றக்கூடிய mbbs முடித்தவர்களுக்கு எம்டிஎம்எஸ் சேருவதற்கு எத்தகைய அந்த மாணவர் சேர்க்கை முறை இருந்ததோ அந்த முறையை மீண்டும் அமுலாக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். நான் மாநில முதலமைச்சரோ இன்னொரு அமைச்சரும் அடுத்த சில தினங்களில் டெல்லிக்கு செல்வதாக தகவல் வந்திருக்கிறது. மாநில முதலமைச்சர் டெல்லிக்கு செல்கிற போது பிரதமரை சந்தித்து, குடியரசுத் தலைவர் சந்தித்து, மற்ற சட்ட அமைச்சர்களை சந்தித்து நீட்டு தேர்வுக்கு நீட்டு தேர்விலிருந்து தமிழக விதிவிலக்கு அளிக்க வேண்டும் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் பெறுவதற்கும் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது சர்வீஸ் பிஜி அந்த உரிமையை பாதிக்கிற போது அதற்கு எதிராக வேறு பல அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கில் வழக்கு தொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தால் கூட மாநில அரசாங்கம் உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக கடந்த காலங்களில் இருந்த முறை என்பது அமுலாக்குவதற்காக மாநில அரசாங்கம் உடனடியாக ஒரு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன். இந்த பிரச்சனையில தமிழ்நாட்டில் எந்த கட்சிகளுக்கும் கருத்து வேறுபாடு இல்லை.
பல பிரச்சனைகள் ஒத்த கருத்து வராமல் இருக்கலாம். நீட்டுத் தேர்வில் விதிவிலக்கு பெற வேண்டும் என்ற பிரச்சனையிலேயோ, சர்வீஸ் பிஜி அவர்களுக்கு எம்டிஎம்எஸ் கடந்த கால கடந்த காலத்தில் மாணவர் சேர்க்கை முறை அமலாக இருந்ததோ அதை அமலாக்க வேண்டும் என்பதிலோ எந்த அரசியல் கட்சியும் கருத்து வேறுபாடல்ல. இங்கே வந்து ஆதரித்து பேசினால் பேச விட்டாமல் எல்லா கட்சியும் ஒத்த கருத்து இருக்கிறது. ஆகவே தமிழகத்து மக்களுடைய, தமிழகத்து மாணவர்களுடைய மருத்துவ குழும நலன்களை பாதுகாப்பதற்கு எல்லா நடவடிக்கைகளையும் மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் வலியுறுத்துகிறேன்.